Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானு டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன சின்ன டிப்ஸு தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முட்டை உடைச்சா திடீர்னு நமக்கு வந்து உடைக்கும் போது முட்டை ஓடு விழுந்துருச்சுன்னா அதை எடுக்க ரொம்ப சிரமப்படுவோம். அப்படி சிரமப்படாமல் ஒரு கிண்ணத்தில் லைட்டாக தண்ணி வச்சுக்கிங்க. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள். பக்கத்துலேயே தண்ணி வச்சுட்டு அப்படி தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா உடனே நமக்கு டச் ஆகி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை உடைச்சா எப்படியோ நல்லா தான் உடைப்போம், திடீர்னு பார்த்தா எடை குடமாக விழுந்துடும். விழுந்துருச்சுன்னா வருத்தப்பட வேண்டியதே இல்லை. கிண்ணத்தில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெமனு புளியும் போது ஒவ்வொரு நேரம் கொஞ்சம் விரைச்சி போன மாதிரி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த மாதிரி இருந்ததுன்னா புளிஞ்சால் நமக்கு சாரே வராது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நான் எப்படி கை தேய்க்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி ஜூஸ் எடுத்திங்கன்னா ஜூஸ் சூப்பராக வரும். அதை உடனே லூஸ் நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணுறதுனால லெமனே நல்லா லூஸ் கொடுத்துரும். எல்லா சாருமே நமக்கு வெளியே வந்துடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெளியெல்லாம் போகும்போது தண்ணி எடுத்துகிட்டு போவோம். தண்ணி எடுத்துகிட்டு போகிறப்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம இருக்கிறதுக்காகவே இந்த லெமன் இருக்குது பார்த்திங்களா, அதில் குட்டியோண்டு பீஸ் மட்டும் கட் பண்ணி நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடம்புக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். தண்ணி குடித்தாலே நமக்கு வந்து வெயிலுக்கெல்லாம் நாக்கு தொண்டை வறண்ட மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. இந்த இதில் நம்ம ஒரு மடக்கு குடித்தா கூட போதும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயும் வெளியே போனீங்கன்னா ஒரே ஒரு சின்ன பீஸ், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப போட்டால் புளிக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக போட்டால் தண்ணி நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் அலையிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நம்ம பாவக்காய்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். திடீர்னு பார்த்தா வேறு ஏதாவது சமைக்க வேண்டியது இருக்கும். ஒரு 4 நாள் கழித்து சமைக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி ஆகிருக்கும்போது பாவக்காய் வந்து உடனே வந்து பழுத்துரும் எப்போவுமே. அப்படி பழுக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், காம்பு இந்த சைடும் அந்த சைடும் நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. நுனியும் காம்பையும் அப்படியே கட் பண்ணிடுங்க. எல்லா பாவக்காயும் அப்படியே கட் பண்ணிடலாம்.
நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு கவரோ இல்லை ஒரு ஏர்டென் பாக்ஸோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கவர் அந்த பாவக்காய் வாங்கிட்டு வந்த கவர்லேயே ஸ்டோர் பண்ணுறேன். நல்லா கவருக்குள்ளே அடுக்கிட்டு நல்லா டைட்டாக காற்று போகாத அளவுக்கு டைட்டாக சுற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 4 நாள் கழித்து செஞ்சாலும் அப்படி நீங்கள் எப்போ வாங்கிட்டு வந்தீங்களோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க, பழுத்து போகவே போகாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நல்லா டைட்டாக சுற்றிக்கணும். நான் இப்படி சுற்றுறேன் பாருங்கள், டைட்டாக. இல்லாட்டி இந்த பாக்ஸ் இருந்தால் கூட நல்லா டைட்டான பாக்ஸாக போட்டு பார்த்து போட்டு வைங்க. டைட்டாக சுற்றியாச்சு. இதை அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 4 நாள் வர பாவக்காய் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் நம்ம வாங்கி உடச்சிருப்போம். திடீர்னு நமக்கு ஃப்ரிட்ஜ் இல்லை, ஸ்டோர் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தேங்காய் வந்து உப்பு இருக்குது பார்த்திங்களா, சால்ட் உப்பு, அதில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வச்சாலே 4 நாளைக்கு தேங்காய் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும் அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நமக்கு ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக உப்பு மட்டும் தேய்ச்சி வச்சு பாருங்களேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் 4 நாள் வர கெட்டும் போகாது, அந்த வாசமும் வராது, அப்படியே இருக்கும். ஆனால் நம்ம சமைக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு மட்டும் லைட்டாக தேங்காயில் அப்சர்வ் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் வந்து உப்பு மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி போட்டுக்குங்க, வேறு ஒன்றும் ஆகாது. 4 நாள் வரை நீங்கள் வெளியே வச்சுருக்கலாங்க. எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு தேங்காய் உடைக்கிற அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதே மாதிரியே இருக்குங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லாட்டி வந்து நம்ம வந்து கண்ணாடி டப்பாவோ இருக்கும். அதை வந்து மூடி நம்ம கிராஸாக மூடிட்டால் ரொம்ப டைட் ஆகிடும், திறக்கவே திறக்க வராது. அப்படி திறக்க வராததை நான் சொல்கிற மெத்தடில் திறக்கலாம். ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி லப்பர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மூடி அளவுக்கு லூஸ் பண்ணி விட்டுக்குவோம். அந்த மூடி மேலேயே இது நடுவுலையாக சென்டர்லேயே போட்டு விடுங்க. நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள், அந்த மாதிரி போடுங்க. அவ்வளோதான். இப்படி நீங்கள் போட்டுவிட்டு நீங்கள் இப்படி நீங்கள் திறக்கிறப்ப கிரிப்னஸ் நல்லா கிடச்சி சூப்பராக உடனே திறந்துடும். திறக்கிறக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராஸாக பசங்களும் நீங்களும் யார் மூணுனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக திறந்துருங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காய்லாம் சமைக்கிறதுக்கு எடுத்திருப்போம். நம்ம கட் பண்ணதுமே பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுமே நீங்கள் தண்ணியில் தூக்கி போட்டுருங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். எப்படியும் நம்ம வந்து எப்போவுமே நீங்கள் கத்திரிக்காய் சமைக்கும்போது சமைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் கட் பண்ணுங்கள், முன்னாடி கட் பண்ணாதீங்க. அப்படியே 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணாலும் அப்படியே தண்ணியில் போட்டுட்டு உடனே நீங்கள் சமைக்க யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் எடுங்க. அப்படி நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த சமைக்கிறப்ப நீங்கள் அந்த டேஸ்ட்டு கருத்து போகாமல் அந்த கத்திரிக்காயோட ஃப்ளேவரே மாறாமல் இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி கருத்து போய் ஒரு மாதிரி கடுத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டிலலாம் ரேஷன் அரிசி ஒரு டிஃபனுக்கு ஏதாச்சும் போடுறதுக்கு வச்சுருப்போம். அதை வந்து எப்படி கழுவினாலும் ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிறதுக்கு நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க, அது உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு 2 வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா தேய்ச்சி கழுவி விடுங்க. இந்த மாதிரி கழுவுறனால உங்களுக்கு வந்து அரிசியும் சீக்கிரமாக வெள்ளையாக தெரியும். அந்த ஒரு மாதிரி இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மையும் போகும். நான் எப்படி கழுவி எவ்வளோ அழுக்கு எவ்வளோ கலர் வருதுன்னு பாருங்கள். இப்படி நீங்கள் கழுவுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கழுவுனா அந்த ரேஷன் இருக்க அரிசியில் இருக்க பிசுபிசுப்பு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சிருக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸு என்னையே இன்னும் நிறைய போடுவேன். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் கொடுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை மிகவும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. பாய். Thanks for வாட்சிங்.